வணக்கம் ஏலே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பார ராசி பல் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுக்தி பழங்கள் உங்கள் ஜனனகால ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்திரங்கள் வருதோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மிதுன ராசி ஸோ மிதன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்காருங்க ஸோ நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்பொழுது வீடு சம்மந்தமான விஷயங்களில் லோன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது சொத்து வித விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா புதன் சனி காம்பினேஷன் இருக்கும்போது நாம் ஏமாறுறதுக்கோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஒரு இரண்டாம் அதிபதி ரெண்டாம் மதிப்பு தொழில் ரீதியான விஷயம் நல்லா இன்கம் வர்றதுக்கான நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது குடும்பத்துக்கு தேவையான பணம் காசுலாம் வருது ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை ஒரு மூன்றாம் அதிபதியான சூரியன் ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சில் வந்து நீச்சமாக இருக்கும் அது நடவடிக்கைகள் கொஞ்சம் சந்தேகங்களும் கொஞ்சம் மன வளர்ச்சியும் கொடுக்கும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்கும்போது வீடுக்கு சம்மந்தமான விஷயம் லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது வண்டி வாகனம் சின்னதாக செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதியான குரு ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கணவன் மனைவிக்கினோட கொஞ்சம் மனைவி உடைய பேச்சுக்கள் ஏச்சுக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் போது ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது குழந்தைகள் வந்து சிறப்பாக ஒரு நல்ல ரீதியில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு நல்ல ஒரு மணி ரொட்டேஷன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப அற்புதமாக இருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோட செவ்வாய் அங்கே இருக்கிறது அதுவும் உடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா ஸோ வேலையில் வந்து சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மனி கண்டிப்பாக ஏற்படுத்துங்க எட்டாம் அதிபதியான சனி எட்டு ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பார்த்து இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க ஏன்னா ஒரு பெரும் பணம் ஆசை காட்டி மற்றவங்க வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்றுறதுக்கான ஆய்வு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ஆறில் ஆட்சி பலத்தோடு இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றுங்க நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆய்வு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியாக சுக்ரன் ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறையா இருக்கும் ஸோ மற்றபடி என்னங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பழங்கள் மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் மூன்றாம் அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க மிதன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி அந்திரங்கள் சந்திரன் வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும் ஸோ கொஞ்சம் வாரத்தின் இறுதியில் வந்து ஒரு புதன் வியாழக்கிழமையில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் இதனால் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரியன் த செவ்வாய் தசாபூத்தி அந்த நடக்கணும் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்குங்க ஆடில் வந்து ஆட்சி பலத்தோட வேலையை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் கொஞ்சம் எமோஷனாக இருக்கும் வேலை ஏன்னா செவ்வாய் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸையும் கொஞ்சம் கோபதாபனும் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் இதன் லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தியில் ராகு ராகு வந்து இருந்து அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது ராகு குரு அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஒரு பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கணும் எதனால் லக்னமாக இருந்து குரு வந்து குரு ரெண்டில் வந்து உச்சமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவிகளும் தர்க்கங்கள் வரும் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேப்பில் வரும் குடும்பத்திற்கு தேவையான ஒரு பெரும் பணம் எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க மிதன லக்னமாக வந்து சனி புத்தி வந்திரங்கள் சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தில் வக்கரமாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள பெரிய பெரிய பிளான்ஸ் போடுவீங்க பெரிய பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதன லக்னமாக இருந்து புதன் புத்தி அந்திரங்கள் புதன் ஸோ புதன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை இப்போ வரும்போது புதன் வந்து இப்போது உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது சொத்துக்கள் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு வாங்குறது வண்டி வாகனம் வந்து லோன் போட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது தாயாரோட உடல்நோன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதனால் லக்னமாக இருந்து கேது தேசாவது கேது மூணில் இருந்து சுக்கரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் கிட்ட நடுவில் வந்து கொஞ்சம் தர்கங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் செக்ஸு இதெல்லாம் இஷ்யூ பண்ணுறதுக்கு மேலே கொஞ்சம் அலர்ட்டாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது சிந்தித்து பார்த்து கைத்து போடுங்க மிதனா லக்னமாக வந்து சுக்கரன் தேசாவது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஒரு பெரும் பணம் போலக ஒரு வர வேண்டிய பணம் வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருங்க ஸோ மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இருக்கு இப்ப பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் தி வீக்ல வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்கறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள் ஸோ சாமியார்னாலே யாருங்க அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள் மக்களுக்காக சேவை செய்கிறவங்க ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை பட் சில சாமியார்கள் ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன் ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்னா பேசுகிறவர்கள் பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் தான் வந்து அவங்க குறிக்கொலக்கணும் ஏன்னா வந்து ஒரு ஒரு கிளாஸஸ்க்கு போடுறாங்க அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணிடுறேன் ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன் அது வந்துன்னா ஒரு பெரிய குரூப் தான் பட் அங்கே என்னென்னு அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாட்கள் மேலே சொல்லி கொடுத்தாங்க பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை ஏன்னா வந்து அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம் ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடிச்சு தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கலாம் ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள் என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு ரெண்டு மூணு கோடி கிடச்சி பிடிச்சிப்பேன் பட் அது வந்து காசு கம்மி தான் பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான் ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது இதுன்னு ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார் அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர் ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் அவரை நான் பர்டிகுலராக சொல்லலை அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க அவர் காலைல ஏழு மணிக்கே போட்டார் காலைல ஏழு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரை அடுத்த நாளும் பன்னெண்டு மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார் நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டென்ட் பண்ணோம் பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான் அது ஏன்னால் வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது அங்கே போனீங்கன்னா எல்லாமே நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் இருந்தது கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே கச்சேரியாக தான் இருந்தது இதில் காமெடி என்னென்னா அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னேன்னா எப்போ அது ஓடுதாப்பானா இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க அடுத்த நாள் கா நைட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருங்க அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும் இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள் மற்றவருடைய நேரங்களை விரைவு பண்ணி காசு பண்ணும் அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வித்தவுட் இன்கம் டேக்ஸ் இஸ்வன்ட்டு மோர் தன் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஓகேங்களா அந்த மாதிரி ஒரு விவசாயம்னு பண்ணார் அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கே பத்தாயிரரூவா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு தலைக்கு பத்தாயிரவா ஒரு இரநூத்தி எண்பது பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு அப்போது இருபத்தெட்டு லட்சம் ஒரே நாள் செலவு அஞ்சு லட்சம்னா கூட இருபத்தி மூணு லட்ச ரூபா பயக்கில் போடும் பட் அவர் என்ன சொல்ல ஒரு நாள் என்ன கற்று கொடுக்க முடியும் ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும் கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க எனக்கு தெரியல ஏன்னா வேதாந்திரி மகிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ரொம்ப பியூ பெஸ்ட்டு தி பெஸ்ட்டு அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க ஒரு சில ஒன்று ரெண்டு சாமி நல்லாவே இருந்தது ஓகேங்களா பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லிக் கொடுத்துருந்தாங்க பட் நம்ம இப்போ இதை நான் சொல்ல வர்றது என்னென்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நம்ம ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள் கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம் ஒரே நாளில் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் சம்பாதிக்கணுன்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்கவில்லையா மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூவாக பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது அதனால் யோசிங்க யார் பர்டிகுலராக வந்து வீக்லி வீக்லி கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கோன்னு சொல்கிறேன் ஏன்னா இப்போ கார்ப்ரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான் ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு நமக்கு யார் குருநாதங்கிறத வந்து நம்ம தேடணும் தேடினா தான் கிடைப்பாங்க பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்